ஜெயலலிதா அவர்கள் மரணமடையும் போது சார்ந்தோருக்கு நன்றின்னு ஒரு ட்வீட் பண்ணார். அப்புறம் ஏதாவது சாதி மத சலக்குகள் தீர அப்படின்னு ஏதோ ஒரு ட்வீட் பண்ணார். சலக்குன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம அது ஒரு செயற்கைத்தனமாக இருந்துச்சு. அவர் பேசுகிற அந்த மொழி, உடல் மொழி இருக்கு இல்லைங்களா, அது என்னமோ ஒரு போருக்கு போகிற மாதிரி அவர் ஏதோ விஷயங்கள். இப்போ வைரமுத்து அவர்களை களிரே பிளிரு அப்படின்னு சொல்லி ஒரு அவருக்கான ஒரு கவிதை சொல்லியிருக்கார்.
அறம் தமிழர்களுக்கு வணக்கம். மக்கள் நீதி மையத்தின் தலைவர் KamalHaasan நேற்று நாடாளுமன்றத்தில் பேசிய உரை வரவேற்பையும் எதிர்ப்பையும் கிளப்பியுள்ளன தமிழக அரசியல் வட்டாரத்தில். இது பற்றி விரிவாக பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் நமது Aram Tamil ஆசிரியர் திரு Vijayaragavan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்
சார், KamalHaasanோட படங்கள் தான் 2 முறை பார்த்தா தான் புரியும்னு சொல்லுவாங்க. அவருடைய பேச்சுகள் கூட நேற்று பேசின நாடாளுமன்றத்தில் புரியாமல் சில பேர் தலை பிச்சுக்கிறாங்க, சில பேர் வந்து கவித்துவமான பேச்சு KamalHaasan சூப்பராக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து அவர் பேசாதனால புரியாமல் பேசாதனால தான் கோயம்புத்தூர்லேயே தோக்கடிச்சாங்க அவரை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் வருது. நீங்கள் அவரோட ஸ்பீச் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி தொடக்கத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அவர் என்ன பேச வராரு அப்படின்றத நமக்கு புரிந்து கொள்வது கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. அவர் ஒரு மிக பொருத்தமான ஒரு பதிலை வந்து திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் நானுமே அந்த ஃபஸ்ட்டு ஸ்பீச் நீங்கள் சொன்ன மாதிரி தான் 2-3 முறை நம்ம பார்த்தா தான் அவருக்கு நல்ல தமிழ் தெரியும். அது அது வந்து எப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்கணும். நாம் தமிழை ஒரு இப்போ மயில்சாமி ஒரு படத்தில் ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சுருப்பார். அடிக்கடி அப்படின்னு சொன்னோடனே தபா தபா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு குப்பத்து மக்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த ஆளினால் அழகுராஜா படத்தில் நீ எல்லாம் நல்லாதாம்மா பாடுற அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்து திடீர்னு என் தலையில் சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னோடனே கதர் வரல நடிகர் நரேன், நீ வந்து மங்காய் என் தங்காய் அப்படின்னு சொன்னோடனே நான் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு காணாமல் போயிடணும் அப்படின்னு வரல. அந்த மாதிரி அவர் எதுக்காக அதை பேச வராருன்றது தான் ட்வீட் பண்ணார். இப்படி தான் ஜெயலலிதா அவர்கள் காலத்துலேயும் ஒரு லேசாக ட்வீட் பண்ண ஆரம்பித்து அவருக்கு முரண்பாடு ஆயிடுச்சு. நான் கட்டுற வரியெல்லாம் எங்கே போகுது அப்படின்னு சொல்லி ஒரு மழை பெய்கிற பொழுது அவர் கேட்டு அது ஓபிஎஸ் அவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப கடினமாக அவர்களெல்லாம் வந்து திட்டி அப்படி இப்படி மெல்ல போய் ஜெயலலிதா அவர்கள் மரணமடையும் போது சார்ந்தோருக்கு நன்றின்னு ஒரு ட்வீட் பண்ணார். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அப்புறம் ஏதாவது சாதி மத சலக்குகள் தீர அப்படின்னு ஏதோ ஒரு ட்வீட் பண்ணார். சலக்குன்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் படித்து தான் வளர்கிறோம். அந்த மாதிரி இவர் வந்து இப்போ அவருடைய கன்னி பேச்சு நாடாளுமன்றத்தில் மேலவையில் அவர் போய் பேசுகிறார், ராஜ்யசபா.
அது ராஜ்யசபாவா சங்கீத சபாவா அங்கே வந்து தியாகராஜுக்கு எதுதோ நமக்கு அந்த அவுட்லைன் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. ஆனால் அவர் என்னென்னா, எனக்கு வந்து தமிழை கற்றுக் கொடுத்தவர் அண்ணாதுரை, அப்புறம் ஃப்ரெஞ்சு வேர்டு ஒன்று சொன்னார், பெரியார் எனக்கு தமிழ் ஆசான்,
பகுத்தறிவு கற்றுக் கொடுத்தவர் பெரியாருன்னு சொன்னார்.
காந்திய கொள்கையிலே அவர் பின்பற்றுகிறவர் தான். அது கடந்த காலங்களில் அவரோட படங்கள் இதில் எல்லாமே அவர் ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணுறார். அந்த ரெண்டு பேருமே எனக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நான் பரமக்குடியிலேருந்து வந்திருக்கேன். சினிமா எனக்கு வந்து இங்கே திறவுகோலாக இருந்திருக்குது. அதாவது இந்த அவைக்கு வருவதற்கு நான் வந்து ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட் ஸ்கூலில் இருந்தாலும் கூட நான் மொழி இப்படி எல்லாம் பேசுனேன். அது ஒரு செயற்கைத்தனமாக இருந்துச்சு. அவர் பேசுகிற அந்த மொழி, உடல் மொழி இருக்கு இல்லைங்களா, அது என்னமோ ஒரு போருக்கு போகிற மாதிரி அவர் ஏதோ
முதல்ல வந்து ஆங்கிலத்தில் ஆரம்பித்து தமிழில் முடிச்சு ஒரு கலவையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருந்தது அது.
அது வந்து அவருக்கு பன்முகம். அதாவது நாமளே அதான் சொல்லி சொல்லி இல்லை, அவர் நல்லா பேசுவாருங்க, அவருக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியுங்க, அப்படியெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம இது பண்ணிட்டோம். சமீபத்தில் கூட ஒரு பேட்டி கொடுத்துருந்தேன். ஹிந்தி நான் ஒரு வார்த்தை கூட நான் ஹிந்தி படம் நடிக்க போகிறதுக்கு முன்னால் எனக்கு தெரியாதுங்க. ஏதோ அவர் இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய கட்சிக்கு அவர் இருக்கிறதுக்கு வந்து விசுவாசமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் காட்ட முனைகிறாரோ என்னவோ. சமீபத்தில் அவரோட ஒரு பேட்டியில் கூட நான் ஹிந்தியெல்லாம் ஒரு வார்த்தை கூட கற்றுக்கல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்லாம் சொன்னார். ஆனால் நல்லா எல்லா லாங்குவேஜும் கற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை? இப்போது நீங்கள் முக்கியமாக அவர் நன்றி தான் அவரோட தலைவர்களை நினைவு கூறுதல், அண்ணாதுரை பெரியார் அவர்களை நினைவு கூறுதல் நன்றி சொல்கிறார்.
என் சகோதரர் MK stalin கூட நன்றி இங்கே கொண்டு வந்ததுக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், அப்படிதான் கொள்கை. நான் ஏன் வந்து மாறிட்டேன், நான் ஏன் டிவி உடைச்சேன், ரிமோட் எங்கே இருக்குது, டிவி எங்கே இருக்குது, இதெல்லாம் அவர் நமக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லியிருந்தார். நம்ம அதுக்கு ஒரு தனி டிக்ஷனரி தான் போட்டு பார்க்கணும். ஆனால் இங்கே அவர் பேசின விஷயங்கள், இப்போ வைரமுத்து அவர்களை களிரே பிளிரு அப்படின்னு சொல்லி ஒரு அவருக்கான ஒரு கவிதை சொல்லியிருக்கார். உடனே அவர் திருப்பி இவருக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காரு. அந்த வாய்ஸ் நோட்டை திரு வைரமுத்து அவர்கள் போட்டிருக்காரு. ஸோ இப்படி வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த ஆண்டு அதே ராஜ்யசபாவில் அவர்கள் பேசும்போது கல்விக் கொள்கை பற்றி பேசும்போது இந்த மொழி கொள்கைகள்லாம் பேசும்போது அவருக்கு உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க. அந்த டாஸ்கில் அவர் வந்து பெரியார் விடுதலை நாளிதழில் எழுதியிருந்தது, தமிழ் படித்தால் நீங்கள் பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்ற ஒரு இதில் வந்து அந்த ஒரு லைனை மட்டும் எடுத்துகிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. அவங்களே எப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள்லாம் வந்து தமிழை மட்டும் படித்து அப்படின்ற அந்த கான்டெக்ஸ்ட்டு அந்த சொன்ன விதம் வந்து இப்போது பாரதியார் கூட ஒரு கவிதை எழுதியிருப்பார், என்னென்னா தமிழ் இனி மெல்லச்சாகும் அப்படின்னு பாரதியாரே சொல்லிட்டாருன்னு எடுத்து எப்படி அது என்னென்னா ஒருத்தன் சொல்லுவான் தமிழ்லாம் இனிமேல் இருக்காது அழிஞ்சினோடனே, அதுக்கு திருப்பி வந்து பாரதியார் மறுமொழி எழுதியிருப்பார். அதெல்லாம் எல்லாம் கம்பன் இருக்கும் வள்ளுவர் இருக்கிற வரைக்கும் தமிழ் ஒரு காலம் அது வந்து அழியாது அப்படின்ற அந்த முழு இதையும் எடுத்து தான் நீங்கள் பார்க்கணும். அந்த மாதிரி பெரியார் வந்து அப்போ எதுக்காக சொன்னார்னா, அந்த சொல்லியிருக்கிறதுனுடைய ஒரு அர்த்த துணி என்னன்னா, இந்த ஒரு மொழி மட்டும் நீ படிச்சுக்கிட்டு நீ உள்ளூருக்குள்ளேயே நீ இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுக்கும் ஆகாது, நீ அறிவியலும் பல மொழிகளும் படிக்கணும்னு தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
உலகளாவிய ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கொள்ள ஆங்கிலம் ஒரு சிறந்த மொழியாக இருக்கும், படிக்கணும்.
பல மொழி பன்மொழிகளையும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் அதை அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்துகிட்டு பேசுனதுக்கு அதுக்கு இப்போ KamalHaasan அவர்கள் மறுமொழி சொல்லியிருக்கார்.
அது போன ஆண்டு வந்து கொடுத்ததுக்கு இந்த ஆண்டு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போறாருங்கிறதால
இல்லை, இவருக்கு இப்போ தானே வாய் சிங்கத்தின் குகைக்குள்ளேயே நுழைந்து பிடரியை பிடிச்ச மாதிரி அவர் அதுக்கு அவர் வந்து பெரியாரிஸ்ட்டு, பெரியார் சொல்லியிருக்கிறத தப்பாக சொல்லியிருக்கீங்க. அவர் அப்பயே ட்வீட்டும் போட்டிருக்காரு. அதை வந்து இப்போ வந்து தங்காய் என்னை வந்து பிரியஸ் தங்கை அப்படி, இவருக்கு ஒரு 71 வயது, அந்த அம்மாவுக்கு 66ன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த இதில் அவர் வந்து சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி சொல்ல இது மாதிரி தமிழ் வந்து பிச்சை எடுக்கிறது மட்டும் இல்லை, அது வந்து அது ஒரு வகையில் உண்மைதான். திருவள்ளுவரில் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதாவது இறந்து வாழக்கூடிய நிலை வரணும்னா அதை படைத்த இறைவனே அலைந்து திரியட்டும்னு வள்ளுவர் குறள் இருக்கார். அந்த அதையெல்லாம் சொல்லாமல் சொல்லி, இப்படியெல்லாம் நம்ம டீகோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சொல்லாமல் சொல்லி இந்த மாதிரி திருடத்துக்கும் உதவாது. உங்கள் கையில் இருக்கிற ஒரு சின்ன பாத்திரம் பகவான் பிச்சேந்தின்னு சொல்லி, அது சமஸ்கிருத வார்த்தை. அவர் வந்து அது வந்து தியாகராஜரனுடைய கீர்த்தனைகளை நினைவுபடுத்தி அதை வந்து, ஏன்னா அவங்க தெலுங்கு அவங்க உள்ள, அதாவது அவங்க மருமகளாக இருக்காங்க அப்படின்றதுக்காக அதில் வந்து ஒரு கோட் கொடுத்து, உங்கள் கையில் இன்றைக்கி சின்ன பாத்திரமாக இருக்குது, அது பெரிய பாத்திரமாயிருச்சு, அப்படியெல்லாம் நீங்கள் இருந்தும் நீங்கள் வந்து எங்களுக்கு நிதி கொடுத்தீங்கன்னா நாங்கள் அப்படியெல்லாம் வந்து வாங்க மாட்டோம், நீங்கள் வந்து ஹிந்தியில் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட இங்கிலீஷ் ஹிந்தியில் கூட நீங்கள் கேட்டு தான் ஆகணும், நிதி தேவைன்னா நீங்கள் கேட்டு தான் ஆகணும், இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி அவர் மறுமொழி சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அவையில் இருக்கிற எவனுக்கும் விளங்கியிருக்காது, நிர்மலா சீதாராமனுக்கே விளங்கியிருக்காது. வீட்டுக்கு போய் தான் ஒரு சொல்லுவாங்களே, ஒரு கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, இங்கே இவர் சொன்னார்னா இங்கே புரியாது, நம்ம வீட்டுக்கு போனால் தான் புரியும் அப்படின்னு.
போனாதான்
அது அடுத்த நாள் தான் புரியும். அப்படித்தான் அவருடைய பேச்சு அமைஞ்சிருச்சு. அவருடைய ஒரு கொள்கை பெரியாரிஸ்டாகவும் காந்திவாதியாகவும் அவருக்கு சொன்ன கருத்தை திரித்து சொல்லியிருக்கிறார்கள். அதை வந்து அதற்கான ஒரு தாக்குதலை தன் முதல் கன்னி பேச்சில் துவக்கி இருக்கிறார். அவ்வளோதான் நம்ம பார்க்கணும்.
KamalHaasanோட அடுத்தடுத்து நாடாளுமன்ற பேச்சுகளை நம்ம தொடர்ந்து பேசுவோம். அதுக்கு மொழிபெயர்ப்பு தேவைப்படுமா இல்லை புரியுற மாதிரி பேசுவாருன்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார்.
இல்லை, அவர் எப்பயும் இப்படி தான் பேசுவார். நம்ம
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.